MAHADEVAN ஆன்மீக உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவுல ஒரு முக்கியமான செல்வத்தை பத்தி பார்க்க போகிறோம். வாழ்க்கையில எத்தனை செல்வங்கள் கிடைத்தாலும் சரி, கடவுள் அருளால் எத்தனை செல்வங்களை சம்பாதித்தாலும் சரி, குழந்தை செல்வம் போல ஒரு செல்வம் இருக்கவே இருக்காதுங்க. அந்த குழந்தை பாக்கியத்தை இதுவரைக்கும் பெறாதவர்கள் ஒரு வெற்றிலை தீபத்தால் பெற முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஒரு வெற்றிலை தீபத்தால நிச்சயம் உங்க வேண்டுதல் நடக்கும். அந்த வழிமுறை என்னன்னு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அழகென்ற சொல்லுக்கே ஒரே ஒருவன் தான் அடையாளம், அது நம்ம முருகப்பெருமான். அவரை போலவே தங்களோட வீட்டிலும் ஒரு குழந்தை வரணும்னு எதிர்பார்க்காத ஆளே இருக்க முடியாது. முருகன் போல உங்க வீட்டுல ஒரு குழந்தை நடமாட 9 வாரங்களில் வரும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெற்றிலை தீபம் ஏற்ற வேண்டும். முப்பெரும் தேவிகள் வெற்றிலையில் வாசம் செய்வதால் அவர்களை கொண்டு முருகனிடம் பிரார்த்திக்கிறோம். இந்த வழிமுறை பண்றது ரொம்ப கஷ்டம், 9 வாரங்கள் கடைபிடிக்க முடியாதுன்னு யோசிக்காதீங்க. இந்த வழிமுறை ரொம்ப எளிமையான வழிமுறை. 6 வெற்றிலை உங்க கையில இருந்தா போதும். இந்த வழிமுறைக்கு 9 வாரங்கள் சாத்தியப்படும். நம்ம வீட்டுல இருக்க முருகன் படம் அல்லது முருகன் சிலை அல்லது வேல் எதுவா இருந்தாலும் இந்த வழிமுறைக்கு பயன்படுத்தலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையன்று மாலையோ அல்லது காலையோ ஒரு தாம்பூலத்தட்டில் காம்புகள் நீக்கிய 6 வெற்றிலைகளை சுற்றி வைக்க வேண்டும். வெற்றிலையோட நுனிப்பகுதி தாம்பூலத்தட்டின் ஓரம் இருக்க வேண்டும். காம்பு கிள்ளிய பகுதி உட்பக்கமாக இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட மயில் தோகை போல தாம்பூலத்தட்டில் 6 வெற்றிலைகளை விரித்து வைக்க வேண்டும். வெற்றிலையோட நுனிப்பகுதியில மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். முருகன் சிலைக்கு பொட்டு வைத்து பூ வைத்து அலங்காரங்கள் செய்ய வேண்டும். வெற்றிலைக்கு நடுவில் ஒரு அகல் விளக்கு அல்லது உங்கள் வீட்டில் இருக்கும் எந்த விளக்கை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். அந்த விளக்கில் நெய் அல்லது விளக்கெண்ணெய் தீபம் ஊற்றி பஞ்சு திரியால் விளக்கேற்ற வேண்டும். எப்பொழுது விளக்கேற்றினாலும் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றும் பொழுது 6 படை முருகனே, உன் அருளால் என் வீட்டில் குழந்தை செல்வம் விளையாட வேண்டும் என மனதில் பிரார்த்திக்க வேண்டும். இந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்யும் பொழுது முருகனுக்கு ஏதேனும் பிரசாதம் படைத்தால் நன்று. உங்களால் முடிந்த எதுவாக இருந்தாலும் மனதார கடவுளுக்கு படைக்கலாம். பின் 108 முறை ஓம் சரவண பவ என உச்சரிக்க வேண்டும். முழுதாக 108 முறை கூறி முடித்த பின் மீண்டும் உங்கள் வேண்டுதலை முருகனிடம் வைக்க வேண்டும்.
குழந்தை செல்வம் மட்டும் இல்லைங்க, முருகனிடம் எந்த பிரார்த்தனை வேண்டுமானாலும் இந்த வெற்றிலை தீப வழிபாடு மூலமாக கேட்கலாம். முருகனுக்கு உகந்த நாட்களில் கூட இந்த வெற்றிலை தீப வழிமுறைகளை பின்பற்றலாம். தொடர்ந்து 9 வாரங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி 108 முறை ஓம் சரவணபவ சொல்வதன் மூலம் முருகன் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேறு எதுவாக இருந்தாலும் இந்த வழிபாடு மூலியமாக முருகன் உங்களுக்கு செய்து தருவார். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை முடித்த பின் அரை மணி நேரம் விளக்கை ஒளிரவிட வேண்டும். பின் பூக்களால் அதை அணைத்துவிட்டு வெற்றிலைகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். முருகனுக்கு வைத்த பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்களோடு உண்ணலாம். இது போன்ற எளிமையான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள MAHADEVAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.